பழங்குடி மக்கள் வாழும் காட்டு பகுதியில ஊருக்கு எல்லையில தான் அந்த பாழடைஞ்ச கோவில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நூறு வருடங்களா அந்த கோவில் கேட்பாரற்று கிடக்குது. காய்ந்த இலை சருகுகளும் வளர்ந்த மரக்கொடிகளும் புதர் மண்டி போன பல செடிகளும் அந்த கோவிலுக்குள்ள இருந்துச்சு. பல ஆண்டுகளா யாருமே இந்த கோவில் பக்கம் வரவே இல்லை. அதுக்கு காரணம் இந்த கோவிலுக்கு இருந்த ஒரு கொடூரமான சாபம். இந்த கோவிலை சுத்தி ஆயிரக்கணக்கான வெட்டருவாள்களை குத்தி நிக்க வச்சு நூறு வருடத்துக்கு முன்னாடி ஒரு மலையாள மாந்திரிகர் அந்த கோவில் தெய்வமான கருப்பனை சங்கிலியால கட்டி பூட்டி வைக்கிறாரு. குத்தி நிறுத்தப்பட்ட அரிவாள்களை தாண்டி யாராச்சும் போயிட்டா அடுத்த கணமே அவங்க மறைஞ்சு போயிடுவாங்க. அவங்க எங்க போனாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு ஒரு சுவடு கூட இல்லாம காணாம போயிடுவாங்க அவங்க. இந்த அமானுஷ செயலுக்கு காரணம் அந்த கோவிலுக்குள்ள கடும் உக்ரத்தோட அடைப்பட்டு கிடக்கும் சங்கிலி கருப்பன் தான். இதனாலேயே அந்த ஊருக்குள்ள யாராச்சும் காணாம போயிட்டா யாரும் காணாம போனவங்களை தேடுவது கிடையாது. நேராவே இது சங்கிலி கருப்பனோட வேலைதான்னு சொல்லிட்டு அந்த மக்கள் காணாம போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படிப்பட்ட அந்த கிராமத்துல ஒரு நாள் வேலாயி விசும்பிக்கிட்டே கண்ணீர் தாரை தாரையா ஊற்ற தன் தந்தை வீட்டுக்கு வந்தா. ஏ என்ன புள்ள ஆச்சு, மருமகன் கூட ஏதாச்சும் சண்டையா, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு பதட்டத்தோட வேலாயியுடைய தந்தை கேட்க, அதுக்கு அழுதபடியே வேலாயி சொல்றா, ஊர்ல இல்லாத மாப்பிள்ளைய அவனை புடிச்சு கட்டி வச்சிரு, பொழுதன்னைக்கும் குடிக்குதான், போதா குறைக்கு கூத்தியா வேற. ஏன்னு நான் கேட்டதுக்கு இதோ இங்க பாரு. அவ தன் சேலை மறைப்ப விளக்க உடம்பெல்லாம் சூடு காயம். பார்த்த வேலாயியுடைய தந்தைக்கு கண்களில் இரத்த கண்ணீர். கோபத்தோட வீட்டை விட்டு வெளியே போன வேலாயி தந்தை நேரா ஊருக்கு வெளியே இருந்த கருப்பனோட கோவிலுக்கு போறாரு. யாருமே தாண்டக்கூடாத அந்த அரிவாள் வேலிய தாண்டி உள்ள காலடி எடுத்து வைக்கிறாரு அவர். உள்ள போய் நேரா கருப்பனோட சன்னதிக்கு முன்னாடி, ஐயா கருப்பா, என் பாட்ட முப்பாட்ட பூட்டன் காலத்துல இருந்து நீதான் என் குலதெய்வம். ஆனா ஏதோ விதிவசத்தால உன்னோட உக்கிரம் தாங்க முடியாத கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து உன்னை சங்கிலியால பூட்டி வச்சுட்டாங்க. ஆனா நான் என்ன பாவம் பண்ணேன்? தினமும் உன்னை என் மனசுக்குள்ள பூசை பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன். என் மக வாழ்க்கையும் இப்படி ஆகணும். உன்னை நான் தினமும் பூசிக்கிறது உண்மையா இருந்தா, நீ என் குல தெய்வங்கிறது உண்மையா இருந்தா, உனக்கு சக்தி இருக்குங்கிறது உண்மைனா, நாளை பொழுது விடியும் போது என் மகளை கொடுமை பண்ண அந்த பாவி உசுரோட இருக்க கூடாது. இப்பவே உன்னை விடுவிக்கிறேன் கருப்பா அப்படின்னு சொல்லி கருப்ப மேல பூட்டி இருந்த சங்கிலிய உடைச்சு தூக்கி போடுறாரு அந்த பெரியவர்.
அடுத்த கணமே வெறிச்சோடி இருந்த அந்த இடத்துல புயல் காற்று உண்டாகுது. மண்டி கிடந்த இலை சருகுகள் எல்லாம் காற்றில் பறக்க கோவில் மணிகள் ஓங்காரமா ஒலிக்குது. எங்கிருந்தோ குதிரை கனைக்கிற சத்தம். அந்த தருணம் வேலாயியுடைய தந்தை மயங்கி அங்கேயே விழுந்துடுறாரு. அவர் விழும் தருணம், அவருடைய தலை மண்ணை தொடும் தருணம், கண்கள் குத்திட்டு மேலே போகும்போது மங்கலான பார்வையில ஒரு குதிரை கோவிலை விட்டு வெளியே போற காட்சி அவருடைய கண்களுக்கு தெரியுது. குதிரை தூரமா போன பிறகு அதோடைய குளம்படி சத்தம் குறைஞ்சுக்கிட்டே வர அவரும் சுய நினைவை கொஞ்சம் கொஞ்சமா இழந்து மொத்தமா மயங்கி போறாரு. அதிகாலை விடியுது. வேலாயியோட தந்தை விழிச்சு பார்க்க கோவிலுக்கு வெளியே கழுகுகளும் மர நாய்களும் கூக்குரல் இட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னு அவர் பொறுமையா எழுந்து வெளியே போய் பார்க்க வேலாயியோட கணவனுடைய உடல் இரண்டா கிழிக்கப்பட்டு அந்த மரத்துடைய கிளையில தொங்க விடப்பட்டிருந்துச்சு. இத பார்த்து அவருக்கு கை கால்கள் எல்லாம் ஆட்டம் கண்டு போகுது. ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஆனா இன்னொரு பக்கம் கருப்பனை நினைச்சு பக்தியோட பயம். அப்ப கேக்குது பின்னிருந்து குரல், வேலாயிக்கு இனி எந்த கவலையும் இல்லை, நான் துணை இருக்க, கருப்பன் துணை இருக்க. இத கேட்டு அந்த பெரியவர் பயத்தோட சன்னதிக்குள்ள திரும்பி பார்க்க புகை மண்டிய அந்த சன்னதியில கொஞ்சம் கொஞ்சமா புகை விலக ஒரு கருப்பு உருவம், கையில் மாபெரும் அரிவாள், பிதுங்கிய கண்கள், முரட்டு மீசை, பரந்த மார்பு, தலையில் பெரிய கொண்டை. கருப்ப வந்துட்டான், திரும்ப வந்துட்டான். தன் அகன்ற அதரங்களை விரிச்சு ஆக்ரோஷ சிரிப்ப சிரிச்சாரு சங்கிலி கருப்பசாமி.